அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு புதையல் யோகம் நிறைந்த மார்கழி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். அப்படிப்பட்ட இந்த மார்கழி மாதம் கன்னிராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாயும், கன்னியில் கேதுவும், ரிஷபத்தில் புதன் பகவானும், தனுசு ராசியில் சூரியனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான புதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருப்பதும், மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கு வார இந்த தருணங்கள்ல இறுதியில் மாறுவதும் இந்த தருணங்கள்ல முக்கிய கிரக நிலைகள் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு ஐந்தில் சுக்கிரன் இருப்பதால் பொருள் வரத்து நன்றாகவே இருக்குங்க, பணப்புழக்கம் இருக்குங்க. அதே போல் ஆறில் சனி இருப்பதால் தொட்ட காரியங்கள்ல வெற்றி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு குரு பார்வை இருப்பதால் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் பனி போல் விலகக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. சுப நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்குதுங்க. திருமணமாகி குழந்தைகளாக குழந்தைக்காக காத்திருக்கும் கன்னிராசினருக்கும் கூட புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மார்கழி மாதம் அமைஞ்சிருக்குது. தொட்ட காரியங்கள் அனைத்துமே நடக்குங்க. ராசிக்கு குரு பார்வை இருப்பதால் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் பனி போல் விலக இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்குதுங்க. அதே போல ஆன்மீக சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. குரு உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்து ராசியை பார்வையிடுவதால புதிய முதலீடுகள், தொழில் விஸ்தரிப்பு திட்டங்கள் முதலியவற்றை முதலியவை ஏற்பட இருக்கு. சிலருக்கு புதிய வேலை கிடைக்குங்க. உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் போட்டித் தேர்வுகள்ல வெற்றி கிடைக்க இருக்குது. தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. அஷ்டமாதிபதியான செவ்வாய் நீச்சம் அடைந்திருப்பதால் எதிர்பாராத பலன் ஏற்பட இருக்குதுங்க. பூமி மற்றும் ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசியினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த மார்கழி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சுபபலத்துடன் அமர்ந்துள்ள குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியான கன்னியை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பது அளவற்ற நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு கிரக நிலை மட்டுமல்லங்க, மற்ற கிரகங்களினால் ஏற்படும் கிரகங்களினால் ஏற்படும் தோஷத்தையும் குறைக்குதுங்க. கலத்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு உங்களுடைய மனைவியின் ஆரோக்கியத்தை சற்று பாதிக்கக்கூடும். இந்த தோஷம் பரிகாரத்திற்கு உட்பட்டதாகவே இருக்குங்க. திருமண முயற்சிகள் கை கூட இருக்குது. ரூணரோக சத்துருஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறலாங்க. பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் சுபபலம் பெற்று திகழ்வதால் பணப்பற்றாக்குறை இருக்காதுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை நிலவுங்க. திருமண முயற்சிகள் கை கூட இருக்குது. அதே போல் கலத்திரஸ்தானத்தில் ராகு நிற்பதால் கணவன் மனைவி இடையே வாக்குவாதம் சிறு சிறு பூசல்களும் ஏற்படக்கூடுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற ஏற்ற ஒரு காலகட்டமாகவும் காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல பெண் அல்லது பிள்ளைக்கு வெளிநாடு ஒன்றில் பிரபல நிறுவனத்தில் நல்ல வேலை கிடைக்க இருக்குதுங்க. அலைச்சல் அதிகமாக இருப்பினும் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்குது. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் மார்கழி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகக்காரகரான சனி பகவான் சுபபலம் பெற்று வலம் வருவதால மேலதிகாரிகளுடைய ஆதரவு பணிகள்ல உற்சாகத்தை அதிகரிக்குங்க. வெளிநாடு ஒன்றில் பணியாற்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. வெற்றி கிடைக்குங்க. தற்காலிக ஊழியர்களுக்கு வேலை நிரந்தரமாகும். அதே போல் உங்களுக்கு ஜனன கால தசா புக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் சிறு பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் கன்னிராசி அன்பர்களுக்கும் கூட மனதிற்கு உகந்த நல்ல நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்தில் வேலை கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு, சனி, செவ்வாய் ஆகிய மூவருமே சுபத்துவ பாதையில சஞ்சரிக்கிறாங்க. சந்தை நிலவரம் மிகவும் அனுகூலமாக இருக்குங்க. அன்றாட வியாபாரம் அதிகரிப்பது அனுபவத்துல பார்க்கலாங்க. ஏற்றுமதி துறையினர் சிலருக்கு வெளிநாடு சென்று வரும் யோகம் அமைந்திருப்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம நிதி நிறுவனங்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல் கன்னிராசி சேர்ந்த கலைத்துறையினர் குரு, சனி பகவான், புதன் ஆகிய மூவருமே சுபபலம் பெற்று பெற்றுள்ளதுடன் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏற்படுதுங்க. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. வருமானம் உயர இருக்கு. திரைப்பட தயாரிப்பாளர்கள் துணிந்து முதலீடு செய்து புது படங்களை தயாரிக்கலாங்க. நல்ல லாபம் கிடைக்கும். நிதி நிறுவனங்களுடைய உதவியும் அதிக முயற்சியின்றி கிடைப்பதால குறுகிய காலகட்டத்திலேயே அதிக முயற்சியின்றி கிடைப்பதால் குறுகிய காலகட்ட படத்தை முடித்து வெளிக்கொணர முடியுங்க. கர்நாடக சங்கீத வித்வான்களும் வாய்ப்புகளும் வருமானமும் உயரும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. அது மட்டும் இல்லாம கன்னிராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறை சுக்கிரனுடைய அதிகாரத்தில் தாங்க இருக்கு. அந்த சுக்கிரன் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக நிலை கொண்டிருப்பதால் பேச்சில் அதிக ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கருத்துக்களை வெளியிடுவது மிகவும் அவசியங்க. கிரக நிலைகளின்படி சிறு சிறு பிரச்சனைகள் அவ்வப்போது இருக்குந்தாங்க. அதனால் இது மாதிரியான நேரங்கள்ல பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. கன்னி ராசியை சேர்த்து மாணவ மாணவிகளுக்கு நிகழ இருக்கும் மார்கழி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மார்கழி மாதம் சனி கிரகம் சுபபலம் பெறுவதால் அந்த தேதியிலிருந்து படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியருக்கு பணம் பணத்தட்டு பணத்தட்டுப்பாடு ஏற்படக்கூடுங்க. மாத ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு செலவு செய்வது மிக மிக நல்லது. அது மட்டும் இல்லாமல் எடுத்தோம் கவுத்தோம் என்றும் இல்லாமல் எதிர்காலத்திற்கென்று சேர்த்து வைங்க. ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல கன்னிராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி லாபஸ்தானத்தில் வக்ரகதியில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்ப்பதை விட சற்று அதிகமாகவே இருக்கக்கூடும் என சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. உங்களுடைய பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய கால்நடைகள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உள்ளதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. கன்னிராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த மார்கழி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு அனுகூலமாக இருப்பின் சுக்கிரன் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. குடும்ப பொறுப்பில் பெண்மணிகளுக்கு நன்மைகளை அதிகரிக்குங்க. இருந்தாலும் வேலைக்கு சென்று வரும் நங்கையருக்கு அலுவலகத்தில் பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகரிக்குங்க. மேலதிகாரிகள் கண்டிப்பும் மன அமைதியை பாதிக்குங்க. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் ஏற்படும். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. கூடுமான வரைக்கும் கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம் என்பதை சப்தமஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள ராகுவினுடைய சஞ்சார நிலை உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசியில் கேதுவும் ஏழில் ராகுவும் இருப்பது சாதாரண ஒரு அமைப்பு இல்லைங்க. கணவன் மனைவி உறவுகளுக்கு சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்படும் போது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. சனிக்கிழமை பிரதோஷ வேளையில் சிவன் கோவிலுக்கு சென்று விளக்கு போடுங்கள். யாரேனும் ஒருவருக்கு அன்று உணவு வழங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.